வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். தை அமாவாசை நாளைக்கு ஒன்பதாவது தேதி ரெண்டாவது மாதம் பிப்ரவரி இல்லையா? ஸோ இந்த தை அமாவாசை மாதம் மாதம் வருது. மாதம் மாதம் அமாவாசை நமக்கு பண்ணுறோம். இந்த அமாவாசைக்கு என்ன விசேஷம்னா, அமாவாசை என்றால் முன்னோர்களுக்கான திதி கொடுக்க, அதாவது அவங்களுக்கான ஒரு முக்கியமான நாள், அவர்களை நினைக்க வேண்டிய நேரம், அவர்களை பிரார்த்தனை பண்ண வேண்டிய நேரம், அவர்களுக்கு அன்ன ஆகாரங்கள் கொடுக்க வேண்டிய நேரம், அவர்கள் பெயரால் தான தர்மங்கள் செய்யக்கூடிய நேரம். இதுதான் விஷயம். இந்த முன்னோர்கள் அப்படின்னா யாரு அப்படின்னா, தாய் தந்தை, அதாவது உயிரோடு இல்லாதவங்களுக்கு தாய் தந்தை, அந்த தாய் தந்தைக்கு தேவையான தந்தைக்கு தேவையான முன்னோர்கள், அதாவது அவங்க அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, இப்படி இருக்கும் இல்லையா? அதாவது அப்பா தாத்தா, அதாவது அவருக்கு அப்பா, அப்படி மூன்று மூன்று தலைமுறை மினிமம். அந்த மூன்று தலைமுறைகளுக்கான பிண்ட பிரதானங்கள் அப்படின்னுவாங்க. பிண்ட பிரதானன்றது நம்ம காரியத்தில் பிண்டம் வச்சு பண்ணுவோம் இல்லையா? அது போல சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஐயர்களை பிராமணர்களை வீட்டுக்கு வர வச்சு முறைப்படி அதற்கான மந்திரங்களை சொல்லி கலசங்களை வச்சு முன்னோர்களை நினைச்சு அவங்க பேர் அதெல்லாம் சொல்லி அவங்க பேரில் அவங்களுக்கு பிண்டங்கள் வைப்பாங்க. அல்லது வீட்டில் எல்லார் வீட்லேயும் அமாவாசைன்னா அப்பா அம்மாவுக்கு படையல் போட்டு வாழையில போட்டு சமைச்சு அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி அவங்களுக்கு நைவேத்தியம் பண்ணி அதை வந்து காக்காய்க்கு வச்சு பசுவுக்கு வச்சு தானம் பண்ணுறது. அது அல்லது உறவினர்களோ நண்பர்களையோ கூப்பிட்டு சாதம் போடுறது, ஏழைகளுக்கு சாதம் போடுறது, இப்படிலாம் பண்ணலாம். இந்த தை அமாவாசை என்ன வசதினா, மூன்று அமாவாசை ரொம்ப வசதி. பன்னெண்டு மாதத்தில் ஒரு அமாவாசையில் ஆடி அமாவாசை வசதி, தை அமாவாசை வசதி, அப்புறம் மகாளி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இப்படி மூன்று அமாவாசைகளுக்கு ரொம்ப முக்கியமான நாள். இந்த நாளில் உங்கள் ஊரில் இருக்கிற நதிக்கரையிலையோ கடற்கரையிலையோ குளக்கரையிலையோ திருக்கோயில்கள்லையோ பிராமணர்களை சொல்லி அவங்களுக்கான திதிகளை சொல்லி அப்பா முன்னோர்களுடைய பேர்களை சொல்லி அவங்க மூலயமா எள்ளு தண்ணி கொடுப்பாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். எள்ளு தண்ணி விடுவாங்க அவங்க பேரில். அந்த எள்ளு தண்ணி மட்டுமல்ல, முடிஞ்சால் பிண்டம் வச்சு பண்ணுவாங்க. சில பேர் கோதுமை மாவில், சில அரிசி மாவில் அப்படிலாம் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி பிண்டங்களை வச்சு அவங்களுக்கு பசி ஆத்துறோம். இந்த முன்னோர்கள் இந்த நாள்ல என்னன்னா, இந்த அந்த முன்னோர்கள் இந்த நாள்ல அவங்களுக்கு விடுப்புன்னு ஒன்று இருக்கு, அதாவது சுதந்திரம்னு ஒன்று இருக்கு அந்த ஆத்மாக்களுக்கு. அந்த ஆத்மாக்களுக்கு பிள்ளைகள் என்ன நமக்கு படைப்பாங்க, என்ன கொடுப்பாங்களோ அதை வாங்கி கொள்ளக்கூடிய பயணத்துக்கான நேரம் அது. ஈரேழு பதினாலு லோகம் சொல்லுவாங்க, புவர்லோகம் ஸ்வர்லோகம் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்படி பித்திருக்கள் உலகம்னு ஒன்று இருக்கு. அந்த பித்திருக்கள் உலகம் எங்கேயோ வானத்திலேயோ வேற எங்கேயோ இல்லை. அது எங்க இருக்குன்னா காசி, கயா, அலகாபாத். அது என்ன மூணு ஊருன்னா தலை, வயிறு, பாதம் அப்படின்னு பிரிச்சிருக்கு சாஸ்திரங்கள். சமஸ்கிருதத்தை சொல்லணும்னா முண்டம், பிண்டம், தண்டம்னு. அப்போ காசியில கங்கையில பண்றோம், திரிவேணியில முக்கூடல்ல வந்துட்டு கங்கையில பண்றோம், அலகாபாத்தில் அதான் திரிவேணி அலகாபாத் நம்ம சொல்றோம். ஆனா இப்போ வந்து பிரயாகை ரொம்ப முக்கியமான பேர், அது பழங்கால பேர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கயா, அந்த கயால விஷ்ணு பாதம் இருக்கு, அந்த பாதத்துல பிண்டம் வைப்பாங்க. இதெல்லாம் யாத்திரைகள் போகும்போது. ஆனாலும் நம்ம வீட்டில் இப்போ செய்யக்கூடிய இந்த தை அமாவாசை மட்டும் முக்கியமா, மற்ற நாட்கள் விட்டு போயிட்டு மற்ற அமாவாசை எங்களால் செய்ய முடியலன்னா நிச்சயமாக ஒரு பிராமணர்களை அழைத்து முறைப்படி செய்யுங்க. அல்லது குலக்கரைகள் கோயில்களுக்கு போயிட்டு அங்கே பிராமணர்கள் இருந்தால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் முறைப்படி அந்த திதிகளை சொல்லி அப்பா அம்மா பேர்களை சொல்லி அந்த நேரத்தில் என்ன பண்ணலான்னா தானங்கள், அன்னதானம் ரொம்ப முக்கியம். அவங்க பேரில் பண்ணணும். எங்கள் அப்பா பேரில் ஒரு பத்து பேர் சாப்பிட்டாங்க, எங்கள் அப்பாவுடைய ஞாபகத்தில் இதை நான் பண்ணேன், எங்கள் தாத்தாவுடைய பேரில் இதை பண்ணேன், அவங்களுடைய ஞாபகத்தில் பண்ணுன்றப்போ அந்த அன்னதானங்கள், அந்த தானம்னா விதை நெல்லுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விதையை நம்ம விதைச்சா எப்படி நம்ம பயிரில் பல வகையாக ப பயிராகுது இல்லையா, ஒரு நெல் நூறு நெல்லாக விளையுது இல்லையா, அது போல் இந்த தை அமாவாசையில் முன்னோர்கள் பெயரால் வஸ்திர தானங்கள், அன்னதானங்கள், சொர்ணதானன்ற பணதானம், ஏழைகளுக்கு உதவுறது, இந்த மாதிரி எந்த உதவி செய்தாலும் பன்மடங்காக நமக்கு பெருகி வரும். இதற்கு யார் உதாரணம் ஆத்தாச்சுன்னா நம்ம முன்னோர்கள் அதை கரெக்டாக ரிசீவ் பண்ணிக்குவாங்க. இந்த பித்ருக்கள்ன்ற இல்லையா, இந்த பித்ருக்களுக்கும் சில தேவதைகள் இருக்கு. அந்த பித்ரு தேவதைகளுக்கு கூப்பிட்றதா அந்த மந்திரங்கள் தேவைப்படுது தவிர இல்லை நம்ம வீட்டிலேயே கூட நம்ம செஞ்சிருவோம். அந்த பித்ரு தேவதைகள்ன்றது என்னன்னா, நம்ம பித்ருக்கள் எங்க இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நாம கொடுக்குற தானங்களை எடுத்து போய் சேர்ப்பாங்க. அதுதான் நம்முடைய சாஸ்திரம். நம்ம இந்து தர்மத்தில், சனாதன தர்மத்தின் சாஸ்திரத்தினுடைய நியதி என்னன்னா, பித்ருக்கள், பித்ரு தேவதைகள், அந்த பித்ரு தேவதைகள் அந்த கலசத்துல ஆவாகனம் பண்ணுவாங்க. அந்த வீட்டில் வச்சு பண்ணும்போது அந்த தேவதைகள்கிட்ட நாம கொடுக்கறது, பிராமணர்களுக்கு அரிசி பருப்பு கொடுப்போம், கீரை வகைகள் கொடுப்போம், காய்கறி கொடுப்போம், வேஷ்டி துண்டு கொடுப்போம், தட்சிணை கொடுப்போம். இதெல்லாம் பிராமணர்களுக்கு அல்ல. அந்த பித்ரு தேவதைகளுக்கு நம்ம செலுத்தும் போது, பிராமணர்களுக்கு நம்ம கொடுக்கும்போது, அது பித்ரு தேவதைகள் வாங்கும்போது அதை அவர்கள் நம் முன்னோர்கள் எங்கே எடுத்து இருந்தாலும் அவங்கள போய் சேர்க்கறதா ஐதீகம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எங்கே இருப்பாங்க? சில பிறவி எடுத்துட்டு இருக்கலாம். என்னுடைய அப்பா இன்னொரு பிறவி எடுத்திருக்கலாம், மனிதனா பிறந்திருக்கலாம், மாடா பிறந்திருக்கலாம், மற்ற உயிர்களை எங்க இருந்தாலும் அந்த நிலையில் இருக்கிற உயிர் ஆத்மாக்களுக்கு நீங்க கொடுக்கிற தானங்கள் அவர்களுக்கு வசதி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி வசதி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்போது அவங்களுடைய ஆசி அந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய குடும்பத்தை சேரும். இப்போ நான் பண்றேன்னா தாத்தா சொத்து பேரனுக்குன்னு சொல்றோம் இல்லையா, அது சட்டம். ஆனால் சட்டத்தை சாஸ்திரத்திலிருந்து தான் எடுத்திருக்கோம். அந்த தாத்தா சொத்துன்றது என்னன்னா நிலம், வீடு, காரு அப்படி அல்ல, முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள். அந்த ஆஸ்தியை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும்னா இந்த தை அமாவாசை செய்யக்கூடிய தானங்கள் முக்கியம். ஆகையால் இந்த தை அமாவாசையை முன்னோர்கள் நினைவா பயபக்தியோட ரொம்ப சிரத்தையா எப்படி செய்யணும், எந்த மாதிரி தானங்கள் பண்ணலாம், உங்களால் முடிஞ்ச தானங்கள். ஒரு பத்து பேருக்கு சோறு போட முடியும், இல்லை அஞ்சு பேருக்கு சோறு முடியும், இல்லை ஐம்பது பேருக்கு சோறு போட முடியும், ஒரு பிராமணருக்கு வேட்டி துண்டு கொடுக்க முடியும், ஒரு தட்சிணை கொடுக்க முடியும், இல்லை நாலு பிராமணர் கொடுக்க முடியும், ஒன்பது பிராமணர் கொடுக்க முடியும். இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம வசதிக்கேற்ற இவ்வளோதான் பண்ணல. நம்முடைய வசதி முன்னோர்களுக்கும் தெரியும், தெய்வத்துக்கும் தெரியும். அதனால மனம் எந்த அளவுக்கு விரிந்து இருக்கிறதோ, நம்மளோட தா தர்ம சிந்தனைகள் எவ்வளோ இருக்கோ, அதனால முறைப்படி செய்தால் நிச்சயமாக நம்ம வம்சம் வளரும், கல்யாணங்கள் நடக்கும், தடைப்பட்ட கல்யாணங்கள் நடக்கும், குழந்தை இல்லாத குழந்தையா பிறக்கும், அந்த குழந்தைகள் அழகா பிறப்பாங்க, அறிவா பிறப்பாங்க, பட்டம் பதவிகள் வாங்குவாங்க, வெளிநாடுகள் அப்படி போன்ற பதவிகள் கிடைக்கும், நிறைய சம்பாதிப்பாங்க, அந்த நல்ல தர்ம தர்மங்கள் பண்ணலாம். அப்போ வம்சங்கள் வ வளரணும்னா அதற்கு ஒரே ஒரு பரிகாரம், ஒரே ஒரு பரிகாரன்றதை விட இது நம்முடைய கடமை. அந்த கடமையை உணர்ந்து தை அமாவாசை செய்யக்கூடிய தானங்கள் மனதார செய்யுங்க, அதை அறிந்து செய்யுங்க, அழகாக செய்யுங்க, புரிந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு எல்லா வளங்களும் இந்த தை அமாவாசையில் கிடைக்கும். இது நம்ம கண்டுபிடிச்சதில்லை, பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வருடங்களாக நம்ம முன்னோர்கள் செய்து வழிவகுத்த பாதை இது. ஆகவே இந்த தை அமாவாசை சிரத்தையாக முன்னோர்களுக்காக அவங்கள நினைச்சு தான தர்மங்கள், படையல்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுங்க. சாஸ்திர ரீதியாக பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் நமக்கு வசதியான பலன்கள் கிடைக்கும். எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.